ஆரம்பிக்கின்றது விசித்திர சரக்கினர் பாருங்கள் வெப்பத்தில் தொடங்குன விசித்திர கலங்ககளை உங்கள் சரதாசத்தில் அனுப்பதாக வன்னாத்தி பூச்சி விசித்திரமாக பறக்கின்றது அங்கே பாருங்கள் பட்டாம்பூச்சி வண்ணாத்தி பூச்சி இன்று பள்ளித்துறையின் புதிய சூரிய நிர்வாச கடற்கரையில் வண்ணாத்தி பூச்சியால் பறக்கின்றது பாருங்கள் என்ன அழகு பார்த்ததற்கு கடல் மீறி வகைத்த வண்ணத்திற்கும் போது அதன் மீது நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஒரு போர் விமான நடவடிக்கைகளாக வானல் தொடரும் எதிரிகளின் எதிர்பாராத ஓகே தாக்கத்து உள்ளார் উম <laughs> উঠে புறப்பட்டு குறித்த வட்டியத்தில் அதாவது இரண்டு ஒன்று சக்திகளும் பிரதான ஓடக்கானதும் இன்று சூட்டுங்க வகையிடம் தரையே அடைய அங்கே பறக்கின்றது விண்வெளி ஓட அதன் பூஸ்டர் ரெண்டும் முடிவளவுரையில் செம்மங்கல் தர தாங்கிலிருந்து சென்று தன்னை சுயமான பேலம் கூடும் நடத்துவாயில் ஒரு மாற்றப்பட்டுள்ளது அந்த பாலங்கள் அழகான அந்த பூஸ்டரை வேண்டும் அந்த விஞ்ஞானிகள் செய்யும் செயற்போட்டை காற்றின் அளவில் மூலம்

இந்த தெருல பலgruppenல கனி மூல அறிவிச்ச சொல்லி பத்தி போலி சீவியிருப்பு இந்த கோமாண்ட மத்தீகூட்டத்தை லகிசிட்டாலு கல்லடிட்டரும் கட்டக்காரர் மீன் என்றது வருது மீன்ங்க ரெண்டும் குறும் சோற பானோடலஞ்சுது சோற பான மாதிரியே உயிச்சலற்றாக காம் திரம் கம்பாரி ஒரு காம் திரம் எடுக்கணும் இது வந்து இந்த கிரைண்டர் சொல்லுவோம் மரங்கள் வெட்டுறது பம்பி அதில் வெட்டுறது அந்த இது சுத்து பாருங்க காத்துல எப்படி ரியலா இருக்கிற மாதிரியே